வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். முக்கியமான ஒரு செய்தி, குறிப்பாக மோடி அரசுக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் இடையிலான மோதல் என்பது அடுத்தடுத்த கட்டங்களை எட்டியிருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க மோடி அரசு என்னவெல்லாம் செய்யுமோ அதற்கு ஒரு முட்டுக்கட்டை போடக்கூடிய விதத்தில் சட்ட ரீதியாக நீதிமன்றம் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய எல்லையை நோக்கி நகர்கிறதோ என்கிற ஒரு பார்வை, குறிப்பாக கீழமை நீதிமன்றங்கள் என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ் இருக்கு இல்லையா, மாவட்ட நீதிமன்றங்கள், இந்த நீதிபதிகளுக்கெல்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் dy Chandrachud அவர்கள் சில விதமான விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அவர் பகிர்ந்தது என்பதை தாண்டி சில வலியுறுத்தல்கள், சில கண்டனங்கள் அப்படிங்கிறதையும் கூட நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. கீழமை நீதிமன்றங்களில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் அழுத்தத்திற்கு எந்த வகையிலும் அடிபணியக்கூடாது அப்படிங்கிறதையும், சட்டத்திற்கு உட்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார எல்லைக்கு உட்பட்டு நீங்கள் பல வேலைகளை இன்னமும் கூட செய்ய முடியும் என்று ஜஸ்டிஸ் சந்திரசூட் சொல்லியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று, நேரடியாகவே மோடி அரசுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாகவும் நாம் வேறொரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. அது சில மாதங்களுக்கு முன்பாக அவர் பேசியிருந்தாலும் கூட தேர்தல் நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அது எந்த அளவுக்கு மீண்டும் அது பேசுபொருளாக மாறுகிறது அப்படின்னா, மோடி அரசு செய்திருக்கக்கூடிய வேறு சில விஷயங்களுக்கான எதிர்வினையாக நீதித்துறை ஆற்றப்போகிறதா அப்படிங்கிற ஒரு விவாதமும் கிளம்பி இருக்கிறது. என்ன பேசினார் சந்திரசூட்? மோடி அரசினுடைய அரசியலுக்கு முட்டுக்கட்டை போட போகிறதா, அவர்களுடைய சட்டவிரோத செயல்பாடுகளுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போட போகிறதா உச்சநீதிமன்றம் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நீதிபதிகள், குறிப்பாக டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸாக இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு ஒரு all India district judges conference அப்படின்னு கட்ச் வளைகுடா பகுதி இருக்குது, ரான் ஆஃப் கட்ச்னு நம்ம சொல்லுவோம். அந்த கட்ச் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கிறது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ்க்கும். இதை தொடங்கி வைத்து dy Chandrachud அவர்கள் பேசுகிறார். அவர் பேசினதனுடைய சாராம்சம் தான் லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, நம்ம பார்க்குறோம். I want to hear from district judges why bail is the rule principle is losing ground அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது இன்றைக்கு மிக முக்கியமாக பலவிதமான வழக்குகள் இருக்கிறது. எல்லா வழக்கிலையுமே இந்தியாவினுடைய நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாமீன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, பெயில் கொடுப்பது அப்படிங்கிறத எல்லாருக்குமே கொடுப்பது ரொம்ப மோசமான, ரொம்ப கொடூரமான, கொடூரத்தன்மை கொண்ட குற்றங்களுக்கு மட்டும்தான் அந்த ஜாமீன் அப்படிங்கிறது மறுக்கப்படும். ரேரஸ்ட் ஆஃப் the rare கேசஸ்ல மற்ற நேரங்களில் எல்லாம் நீங்கள் ஜாமீனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதியைத்தான், ஒரு மரபைத்தான், புரோட்டோகாலை தான் நம்ம இவ்வளவு ஆண்டுகளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் சமீப காலமாக தொடர்ந்து இந்த விஷயங்கள், அதாவது இந்த பெயில் is the ரூல்னு சொல்றாங்க இல்லையா, யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஜாமீன் கோரும்போது ப்ரொசீஜரலாக வந்தால் கொடுத்துருங்கிறத மாவட்ட நீதிமன்றங்கள் செயல்படுத்துவதில்லை என்கிற குற்றச்சாட்டு, அதை வச்சு இதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று கீழமை நீதிமன்ற நீதிபதிகளை கேட்கிறார். நம்ம இந்த இடம்தான் கீழமை நீதிமன்ற நீதிபதிகள் ரொம்ப Comparatively high court supreme court ஜட்ஜஸை விடவும் பொலிட்டிக்கலாக அவங்களுக்கான த்ரெட்டனிங்கோ அல்லது இன்ஃப்ளூயன்ஸ் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கிரவுண்டை நம்ம தொட வேண்டி இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, பர்சனல் லிபர்ட்டி, தனிநபருக்கான சுதந்திரம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம வந்து இப்படி ட்ரையல் கோர்ட்ஸ் இப்படி எல்லாம் செய்வது என்பது நம்ம எந்த அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறோமோ அதுக்கு மாறாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு அவர் டச் பண்றாரு. நம்ம இதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு கண்டெம்பரரியான பல விஷயங்களுக்கு பேசுவோம். அதாவது முதல் கேள்வி சந்திரசூட் அவர்களை நோக்கி நம்ம கேட்கணும் அப்படின்னா, அப்போ தனிநபர் சுதந்திரம், அவர்களுக்கான பிணை, அது சார்ந்த விஷயங்கள் என்று நீங்கள் பேசுவீர்கள் என்றால், ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் பல நேரங்களில் அப்படி பெயில் கேட்டு வரவங்களுக்கெல்லாம் கரெக்டாக பெயில் கொடுக்குதாங்கிற கேள்வி இருக்குது. அதாவது யாரால பொருட்செலவு செய்து ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் வர முடியுதோ, இப்போ உதாரணத்துக்கு மிக சமீபமாக நிறைய மிக அதிகமான பெயில் பெட்டிஷன் கேசஸ் இருக்கிறது. எல்லா அரசியல் சார்ந்த வழக்குகளாக நம்ம பார்க்கலாம். அது டெல்லியில் மணிஷ் சிசோடியாவாக இருந்தாலும் சரி, இங்கே செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஆனாலும் சரி, ஹேமந்த் சோரன் ஆனாலும் சரி, இப்படி பல பேர் இந்தியா முழுக்க நீங்கள் குறுக்கும் நெடுக்குமாக பார்த்தா அரசியல் ரீதியாக மோடி கவர்மெண்ட்டை எதிர்த்த பலர் கைது செய்யப்பட்டு சிறைகளில் இருக்கிறார்கள். அவர்கள் எப்போது விடுவிக்கப்படுவார்கள்? விடுதலைங்கிறது இல்லை, அதாவது பெயில் கூட அவர்களுக்கு கிடைக்குமானா தெரியல. குஜராத்தில் 2002 நிகழ்த்தப்பட்ட அந்த படுகொலைகள் தொடர்பாக அதற்கு எதிராக அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பின்னால் பலவிதமான வேலைகளை அன்றைக்கு இருந்த மாநில மோடி அரசு எந்த அளவுக்கு செய்தது அப்படிங்கிறத வெளிப்படையாக உடைத்து பேசி அது சார்ந்த விஷயங்களில் பேசி IAS IPS officers இன்னைக்கு அவங்களெல்லாம் சிறைக்கு கொண்டு போய் வைக்கக்கூடிய வேலைகளும் நடந்ததா இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் பெயில் கிடையாதாங்கிற கேள்வி இருக்கு. அப்போ பொலிட்டிக்கல் ரீதியாக வருகிறவர்களுக்கு பெயில் கொடுக்கக்கூடாது என்பது எதனால் நடக்குது அப்படின்னா, ஒன்று, நம்ம நீதிபதிகள் மேலே அவங்களுக்கு கலரே கொடுக்கல, அதை ஒரு வாரம் வச்சுருங்க. சட்டமே அந்த மாதிரி இருப்பதாக மோடி அரசு செய்திருக்கிறது. அதற்கான மிக உதாரணம், மிக சமீபத்திய உதாரணம் தான் PMLA சட்டம், சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு இடி அதை வச்சு தான் எல்லாரும் தேடி தேடி அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த PMLA மிக கொடூரமான ஒரு கிளாஸ் என்ன அப்படின்னா, ஒருவருக்கு எப்போ நீங்கள் பெயில் கொடுக்கலாம் அப்படின்னா, அவர் தன்னை குற்றமற்றவர், அதாவது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தப்பே செய்யலைன்னு நீதிபதியை கன்வின்ஸ் பண்ணால் பெயில் கொடுக்கலான்னு ஒரு சட்டம் வைக்கிறாங்கங்க. ஏங்க, நான் தப்பே பண்ணல, நீதிபதியை கன்வின்ஸ் பண்ணால் நான் என் கேஸ்ல இருந்தே விடுதலை ஆயிடுவேன். அப்போ வழக்கு முடிஞ்சு நீ விடுதலை ஆகிற வரைக்கும் நீ ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணுங்கிறது தான் அந்த சட்டத்தினுடைய ஷரத்து. இப்படிப்பட்ட கொடூரமான சட்டத்தை மோடி அரசு கிளாஸை இயற்றியதும் அதை சேலஞ்ச் பண்ணி அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க, நிறைவேற்றிட்டாங்க. சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா அதை முடிஞ்ச வரைக்கும் இழு இழுன்னு இழுவையா இழுத்துட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி AM Khanwilkar தலைமையிலான அமர்வு அந்த சட்டம் சரி என்று சொன்னது. இப்ப நீங்க சொல்றீங்களே பெயில் is the ரூல்னு, இதற்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றும் போது இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் அதை எப்படி சரின்னு சொல்லுச்சு? அதை சரின்னு சொல்லி தீர்ப்பு எழுதிய நீதிபதிக்கு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு இன்னைக்கு பதவி கொடுத்திருக்கிறது மோடி கவர்மெண்ட்.
டாட் அவ்வளோதான், வேற வேற டாட் எங்கேயோ இருக்கு, கனெக்ட் பண்ணா பண்ணிக்கோங்க அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கு. அதாவது அவர் அதற்காக கொடுத்தாரா, அதற்காக அவருக்கு பதவி கொடுத்ததா, அதுக்குள்ளேயே நம்ம வரல. அது தனி டிபேட்டு. அது குற்றச்சாட்டு அல்லது போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு அவங்க எடுக்கணுமாங்கிறது தனி விவாதம், நம்ம அதை ஓரம் வச்சிடலாம். ஆனால் இப்படி ஒரு சட்டமே இன்னைக்கு இருக்கு. இந்த சட்டத்தை எதிர்த்து போடப்பட்ட வழக்குகளை எப்போது உச்சநீதிமன்றம் எடுக்க போகிறது என்கிற கேள்வியை நம்ம ஜஸ்டிஸ் dy Chandrachud அவர்கள்ட்ட வைக்கிறோம், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. ஏன்னா இதை வந்து எடுத்து மறுபரிசீலனை பண்ணணும். அந்த ஜட்ஜ்மெண்ட் 3 ஜட்ஜ் பெஞ்ச் அதை கொடுத்தாங்க, அதை மறுபரிசீலனை பண்ணணும். அவ்வளோ வழக்குகள் வந்துச்சு. சமீபத்தில் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதியாக இருந்த சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள், அவர் முன்னாடி இது வருது, அவர் ரிப்பீட்டடாக ஹியரிங்ஸ் போகுது, இது சரியா தவறாங்கிறத நான் இதை மறுபரிசீலனைக்கு எடுக்கலாமாங்கிறத நான் சொல்றேன்னு அவர் சொல்றாரு. இந்த Modi government Tushar Mehta solicitor general அவர் அதை அந்த கேஸை முடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் ரிட்டையர்மெண்ட்டை நெருங்குறாருன்னு வேணுங்கன்னே திரும்ப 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 லேட் பண்ணாங்க. கடைசியாக அவர் கடைசி நாள் சிட்டிங் ஹியரிங்ல உட்கார்ந்துட்டு அவர் சொல்லிவிட்டு போனார், நான் இந்த வழக்கை விசாரித்து எதுவும் ஆர்டர்ஸ் கொடுத்துடக்கூடாது என்பதற்காக நீங்கள் திட்டமிட்டு தாமதப்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கப்புறம் நான் கோர்ட்டுக்கு வரமாட்டேன், என்னுடைய காலம் முடியும், என்னுடைய பதவி காலம் அப்படிங்கிறது முடியும், அதன் காரணமாக இந்த பெஞ்சை நானே கலைச்சிட்றேன். சந்திரசூட் அவர்கள் சீஃப் ஜஸ்டிஸ், அவர் பார்த்து இன்னொரு பெஞ்சை கான்ஸ்டியூட் பண்ணுவார். அந்த பெஞ்ச் தன்னை தானே கலைத்து கொண்டது. ஏன்னா அதனுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சீனியர் ஜட்ஜ் ரிட்டையர் ஆகிறாருங்கிறதுனால காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை எதிர்த்து போடப்பட்ட சட்டங்களுக்கு பெயிலே கிடையாதுங்கிற சட்டம் இருக்குல்ல, அதுக்கு எதிராக ஒரு பெஞ்சை கான்ஸ்டியூட் பண்ணி அதை விசாரிப்பதற்கு உச்சநீதிமன்றத்தை எது தடுக்கிறதுங்கிறத தான் நம்ம நீதியரசர் சந்திரசூட் அவர்களை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. அப்போ இந்த பெயில் is the ரூலை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா PMLA, இந்த இடி, அது சார்ந்த விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி மற்ற மாநிலங்களில் ஊழல் வழக்குகள், அதாவது prevention of corruption act, PCA act, இது போன்ற விஷயங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுலெல்லாம் டு அன் எக்ஸ்டென்ட் பேசி நீங்கள் பெயில் வாங்கிடலாம், கன்வின்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அதில் அதுக்கான ஷரத்து இருக்கிறது. உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடு எப்படி வெளியே வந்தார், அரெஸ்ட் ஆயிட்டு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இதுலேயே கூட ப. சிதம்பரம் போன்றவர்கள் அவங்க வீட்டுக்கெல்லாம் இடி கடந்த காலத்தில் அந்த செவரேறி குதிச்செல்லாம் போய், அது இடியா சிபிஐங்கிறதுல ஒரு சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், பட் செவரேறி குதிச்செல்லாம் போய் அவரை கைது பண்ணாங்கிறதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? அவரும் சிறையில் சில நாட்கள் இருந்து விட்டு வந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அவருக்கெல்லாம் பெயில் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த அல்லது நிபுணத்துவம் வாய்ந்த வழக்கறிஞர்களாக இருக்க வேண்டும், அல்லது அவ்வளவு செலவு பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உங்களுக்கு பெயில் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே சைடும் அதே போல் தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் சைடும் இருந்தவங்களாம் தாவி குதிச்சு பிஜேபி பக்கமும் அங்கே இன்னும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய அஜித் பவார் சைடும் அந்த பக்கமும் போனால், பிரஃபுல் பட்டேல் தொடங்கி பலரும் அந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே கூட போனால் இடி அவங்களுக்கு பெயிலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இல்லை இல்லை அவங்க பெயில் எக்ஸ்டென்ஷன் போட்டால் பிரச்சனையே இல்லைங்குது. அதே சட்டம் தான், ஒரே இடி தான், அதே PMLA சட்டம் தான். அங்கே உங்கள் கட்சிக்கு கூட்டணியில் சேர்ந்து இல்லை உங்கள் கட்சியில வந்து சேர்ந்தாங்கன்னா ஜாமீன் கொடுப்பீங்க, எதிர்க்கக்கூடிய மாநிலங்களில் உள்ள பிடிச்சி போடுவீங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய வெளிப்படையான சட்டவிரோத அதிகார துஷ்பிரயோகம்ங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். அப்போ PMLA சட்டம் போன்ற கொடுமையான சட்டங்கள், கருப்பு சட்டங்கள். ரெண்டாவது, யூஏபிஏன்னு ஒரு சட்டம் இருக்கு. இந்த நாட்டில் இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லி போராடியவர்களின் மீது அன்றைக்கு பாய்ச்சப்பட்ட மிக கொடூரமான சட்டங்களில் ஒன்று தான் இந்த யூஏபிஏ சட்டம். அது முன்னாடி தேசிய பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது அதனுடைய அடுத்த ஏர்லியர் வெர்ஷனாலாம் இருந்தது. அதுக்கு முன்னாடி தட்டாவா இருந்தது, பொட்டாவா இருந்தது, இதுவாக வந்துச்சு, இப்போ யூஏபிஏவா இருக்கு. இந்த யூஏபிஏங்கிற வழக்குகளில் ஒருவர் கைது செய்யப்பட்டால் பல ஆண்டுகள், இப்போ உதாரணத்துக்கு உமர் காலித் இருக்கிறாரு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷர்ஜில் இமாம் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. இதில் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஏஏவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்ட். அவர் பல்கலைக்கழகத்தில் மாணவராக தன்னுடைய படிப்பை மேற்கொண்டிருந்தவர். சிஏஏக்கு எதிராக டெல்லியினுடைய வீதிகளில் இறங்கி மாணவர்கள் போராடிய போது அவரும் கூட இருந்த ஒரு ஸ்டூடெண்ட் லீடராக அதை முன்னெடுத்தார். ஷர்ஜில் இமாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாமியா மில்லா இஸ்லாமியா அந்த பல்கலைக்கழகம் இல்லையா, அதனுடைய சார்ந்து அங்கே மாணவர் போராட்டம் வரும்பொழுது அதில் பங்கெடுத்தார். இவங்க ரெண்டு பேருக்கும் இன்றைக்கு வரைக்கும் பெயிலே கொடுக்காம 1000 நாளை தாண்டி அவங்க மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது. அன்லாஃபுல் அந்த யூஏபிஏ அதை ப்ரிவென்ட் பண்றீங்க நீங்க, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்டுக்குள்ள தூக்கி கொண்டு போய் உள்ள போட்டீங்க. ஆனால் 3.5 வருஷமா வழக்கும் நடக்கலை, அவங்களுக்கு பெயிலும் கிடைக்கல, அவங்க ஜெயிலுக்குள்ளேயே தான் இருக்கிறாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த பெயில் கேஸ் போகுது. 3.5 வருஷமா போயிட்டு இருக்கு. குறிப்பாக குஜராத்திலிருந்து வந்த ஒரு பெண் நீதிபதியின் முன்பாகவே அந்த வழக்கு திரும்ப திரும்ப போகுது. அட்ஜர்ன்மெண்ட்டை திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இது நடக்குது. நம்முடைய மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய பார்வைக்கு அவங்க ரெண்டு பேரும் பெயிலை கொண்டு வந்து பெயில் பெட்டிஷனை அங்கே தான் போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அது போயிருக்கு. ஏன்னா யூஏபிஏ என்னும் போது டிசிஷன்ஸ்லாம் நீங்கள் கேட்டுற முடியாது, அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு தான் நகரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா, பல நேரங்களில் கீழமை நீதிமன்றங்களிலிருந்து உயர் நீதிமன்றம் போவதற்கு வக்கீல் வைக்க காசு இல்லாமல் பெயில் இல்லைன்னா இது அப்படியே போயிட்டு போகுதுன்னு விசாரணை கைதிகளாகவே சிறைக்குள் தங்களுடைய ஆயுட்காலத்தை ஆண்டுகளை கழித்து கொண்டிருக்கிறவர்களுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அமைப்பு முறையும் உங்களுடைய நீதித்துறையும் என்ன பதில் சொல்ல போகிறது அப்படிங்கிறத அடிப்படை மனித உரிமைகள் என்கிற இடத்திலிருந்து நாம் வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் இவ்வளவு விஷயங்களை பேசுறாரு, ட்ரையல் கோர்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு போயிருச்சு அப்படின்னா சட்டமே இதே போல இருக்கிறது என்று இயற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த சட்டத்துக்கு எதிராக சேலஞ்ச் பண்ணி போடப்பட்ட வழக்குகளை எப்போது எடுத்து உச்சநீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு கொடுக்குங்கிற கேள்வி தான் நம்ம கேட்கிறோம். அப்ப அடிப்படை கோளாறு, இது நான் கோளாறு அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப பெருசா கூட தெரியலாம். அப்ப அடிப்படையான பிரச்சனை எங்க இருக்குன்னு நான் பதிவு பண்றேனே. இந்த எலக்டோரல் பாண்ட்னு ஒரு விஷயம் வந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் அவ்வளவு ஆட்டையை போட்டிருக்கிறாங்க. சட்டவிரோதம்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு அடிச்சு உறுதியாக சொல்லிவிட்டது. ஆனால் அது கொண்டு வரப்பட்ட போதே அதை எடுத்து விசாரிச்சு அப்படியே இது பண்ணி நீங்க தீர்ப்பை கொடுத்துருந்தீங்கன்னா இந்த 5 வருஷத்துல 6000 சொச்சம் கோடியை பிஜேபி வசூல் பண்ணியிருக்காது. இப்ப நீங்க இந்த 6000 சொச்சம் கோடியும் வச்சு இந்த 5 ஆண்டுகளில் எத்தனை அரசுகளை பாஜக கவிழ்த்திருக்கிறது, எத்தனை எதிர்கட்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க கோடி கோடியாக இறக்கி கொட்டியிருக்கிறது, அந்த அரசுகளை கவிழ்த்ததுக்கெல்லாம் அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் பட்சத்தில் இதை 5 ஆண்டுகள் இழுத்து இவ்வளவு நாள் நீங்கள் விசாரிக்காமல் வைத்திருந்ததற்கான தார்மீக பொறுப்பை நீதிமன்றங்கள் ஏற்குமாங்கிற கேள்வி இருக்கு. NJAC வந்தபோது நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன்னு ஜட்ஜை நாங்கள் நியமிப்போங்கிற வழக்கை அவ்வளவு வேக வேகமாக எடுத்து விசாரித்து அதில் உரிய இதை சொல்லி அதை வந்து இன்வேலிட்னு நாங்கள் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுவோங்கிற அந்த வேகம் மற்ற கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் அல்லது அதற்கு எதிராக போகும்போது உச்சநீதிமன்றத்திடமே இல்லையோங்கிற கேள்வி இருக்கு. ஆர்டிகல் 370 அந்த தீர்ப்பு அதில் உடன்படலாம், எதிர்க்கலாம், அதனுடைய செக்ஷன்ஸை மறுக்கலாம், இதெல்லாம் தனி. அதில் ஜட்ஜ்மெண்ட்டில் மாறுபடுறது கூட தனி தான். ஆனால் அந்த மாநிலத்தில் இருக்கிற மாநிலத்தை ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை போல ஆர்டிகல் 370 அப்ராகேஷனுக்கு பிறகு இவ்வளவு ஆண்டுகள் மோடி அரசு வைத்திருந்ததை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்ததன் காரணமாக அது அப்படியே நிலவியது அப்படிங்கிறத நீங்க மறுக்க போறீங்களா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. அப்ப நீதிமன்றங்களுக்கு வரக்கூடிய வழக்குகள் இப்போ பல விதமான அதனுடைய பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் தானே உங்ககிட்ட வருது இல்லை, நீங்க அதிலெல்லாம் சரியா நடந்துக்கிறீங்களாங்கிற கேள்வியை நம்ம சந்திரசூட் அவர்களை நோக்கியே தான் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் அதே போல் வழக்கமாக பல விஷயங்கள் பேசுவார். அதே போல் வேக்கன்சி ரேட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு வரைக்கும், for your kind information honourable chief justice of India, உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு வரைக்கும் ஒரே ஒரு பழங்குடியின நீதிபதி கூட வந்து சேரவில்லை, அப்பாயின்மெண்ட்டுக்கு வரலங்கிறத உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன், மேலான கவனத்திற்கு. சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகளா சார், 77 வருஷம் முடிஞ்சு 78வது வருஷத்தை நோக்கி அடி எடுத்து வைக்க போகிறோம். இந்த நாட்டில் எவ்வளோ இருப்பாங்க, ஒரு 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 ட்ரைபல் பாப்புலேஷன், அவங்க கம்யூனிட்டி எவ்வளோ இருக்கும், அதுலேருந்து ஒருத்தர் கூடவா சார் குவாலிஃபைடு ஜட்ஜா உச்சநீதிமன்றத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் வர முடியலங்கிற கேள்வி உங்களை உறுத்தலையா? அஃப்கோர்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், இன்க்ளூசிவாக இருக்கணும், கொலீஜியம்ங்கிற அமைப்பு முறைக்குள்ள ரிசர்வேஷனை கொண்டு வருவீங்களா என்ன? அதுக்கு சாத்தியம் இருக்கா? உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ்னுடைய ப்ரப்போர்ஷனில் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறீங்க, ஓபிசிஸ் எத்தனை பேர், எஸ்சிஸ் எத்தனை பேர், எஸ்டிஸ் எத்தனை பேருங்கிற கேள்வி கேட்டால் உங்களால் என்ன பதில் சொல்ல முடியுங்கிறது இருக்குது. அஃப்கோர்ஸ் நம்ம அதெல்லாம் பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்கிறாரு. டெக்னாலஜி நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாரு. இப்போ இந்த நேரத்தில் இதற்கு முன்பாக சந்திரசூட் அவர்கள் பேசிய ஒரு நியூஸ் ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு, நம்ம அதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், legislature cannot directly overrule judgment அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கோர்ட்டு ஒரு தீர்ப்பை வழங்குகிறது என்று சொன்னால் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு நேரடியாக எதிராக உங்களால் சட்டம் இயற்ற முடியாது அப்படின்னு அவர் கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி பேசியிருக்கிறார். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவங்களுடைய லீடர்ஷிப் சம்மிட் நடத்துகிறாங்க. அந்த லீடர்ஷிப் சம்மிட்டில் அவர் பேசுகிறார். இந்த செய்தி ஆக்சுவலாக அந்த காலகட்டத்தில் பரவலை. ஆனால் அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத பார்க்கும்போது, நீங்கள் ஒரு சட்டம் இயற்றுறீங்க, யார்? கவர்மெண்ட்டு. அந்த சட்டத்தில் பல ஓட்டைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சட்டம் செல்லாதுன்னு நாங்கள் தள்ளுபடி பண்ணிடுறோம், அந்த சட்டமே ரத்து பண்ணிடுறோம், கேன்சல், அதை வந்து இன்வேலிட் அப்படின்னு சொல்லி நாங்கள் நல் அண்ட் வாய்ட்னு டிக்ளேர் பண்ணுறோம். அப்படி டிக்ளேர் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுக்கு புதுசாக சட்டம் இயற்ற முடியும். என்னன்னா, நாங்கள் என்னென்னலாம் காரணம் சொல்லி இந்த சட்டம் செல்லாதுன்னு சொன்னோமோ அந்த ஓட்டைகளை எல்லாம், அதனுடைய அந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய மாதிரி சில ஷரத்துகளை உள்ள ஆட் பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் சட்டம் இயற்றினா அது சரியா இருக்கும். ஆனால் நேரடியாக நாங்கள் எதை தவறு என்று சொன்னோமோ அதையே மறுபடியும் உள்ளாக்கி எங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நாங்கள் இயற்றுறோம் அப்படின்னு உங்களால் இயற்ற முடியாது அப்படின்னு அவர் அந்த இதில் பேசியிருக்கிறாரு. அந்த டிஃபெக்டை க்யூர் பண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ இந்த இடம் தான் நம்ம கவனிக்க வேண்டியது. Fresh law to cure the deficiency. What the legislature cannot do is to say we think the judgment is wrong and therefore we overrule the judgment. நேரடியாக நாங்கள் கொடுத்ததற்கு எதிராக உங்களால் சட்டம் இயற்ற முடியாது என்று அவர் தெளிவாக சொல்லிவிட்டார். இவர் பேசியது கடந்த நவம்பரில், இன்னைக்கு வரைக்கும், அவர் அதற்கு சில மாதங்கள் முன்பாக தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டியூஷன் பெஞ்சினுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸை திரும்பவும் அதை அவங்க எதை செய்யக்கூடாதுன்னாங்களோ அதையே திரும்ப சட்டமாக, அவசர சட்டமாக கொண்டு வந்து சட்டமாகவும் இயற்றிவிட்டார்கள் நம்முடைய மோடி அரசு. முதலாவது எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்ட் பண்றதுல பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும் என்று சொன்ன ப்ரப்போசலுக்கு எதிராக தலைமை நீதிபதியை தூக்கி போட்டுட்டு அந்த இடத்தில் பிரதமர் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர்னு கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு மோடி அமித்ஷாவும் யாரை சொல்றாங்களோ, கை காட்டுறாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையராக இருப்பார்கள் என்பதை சட்டப்பூர்வமாகவே இன்னைக்கு சட்டமாக்கி விட்டது. இதை எதிர்த்து, ஓவர் ரூல் பண்ணதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் என்ன ரியாக்ட் பண்ணுச்சுங்கிற கேள்வி இருக்கு. ரெண்டாவது, டெல்லியினுடைய நிர்வாக பில்லு, அதுல ஒரு அந்த மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கெஜ்ரிவாலால் அங்க அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களை மாற்றக்கூட முடியாது என்கிற ஷரத்தோடு கவர்னருக்கு அதிகாரம்னு ஒரு பில்லு. இது தப்புன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசனம் சொன்ன பிறகும் அவசர சட்டமாக அதை கொண்டு வந்து பிறகு சட்டமாகவே இயற்றி அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைவேற்றி இருக்கிறாங்க. இது ரெண்டுத்துக்கும் உச்சநீதிமன்றம் என்ன ரியாக்ட் பண்ணுச்சுங்கிற கேள்வி எழுது இல்லையா? அதாவது ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்கு, உங்ககிட்ட ஃபினிஷிங் சரியில்லையே சார் அப்படின்னு வடிவேலோட ஒரு டைலாக் இருக்கும். அந்த மாதிரி அப்சர்வேஷன்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் ஜட்ஜ்மெண்ட்ல அதனுடைய எசன்ஸ் இல்லையே சார் அப்படிங்கிற மாதிரி தான் சில நேரங்களில் நமக்கு நீதித்துறை பார்க்கும் பொழுது அது அப்படிப்பட்ட சில உணர்வுகள் தான் மேலெழும்புகிறது. மோடி அரசு இவ்வளவு விஷயங்களை செய்திருக்கிறது. நீதித்துறை அவர்கள் வந்து அவர்களால் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி போல எதிர்த்து நின்று விட முடியாது. ஆனால் கான்ஸ்டிடியூஷனை மீறி போகக்கூடிய எந்த அரசையும் நீங்கள் கேள்வி கேட்கிற தவறுகிற இடம் அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குள்ளாக்கும். கடந்த காலத்தில் எமர்ஜென்சியில் நீதித்துறை எப்படி இருந்தது என்பதும் அது இன்னமும் ஒரு கரும்புள்ளியாக இருக்கிறது. டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட் எழுதிய ஒரே ஒரு ஜட்ஜை தான் இன்னைக்கும் அவர் வந்து வரலாற்று பாடமாகவே இருக்கிறார். அன்றைக்கு இந்திரா காந்திக்கு ஆதரவாக எழுதப்பட்ட தீர்ப்பு எழுதியவர்களுடைய பெயர் என்பது வரலாற்றில் கரும்புள்ளியாக இருக்கிறது. அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அமைப்பு முறைக்கு உட்பட்டு கான்ஸ்டியூஷனை தூக்கி பிடிக்க வேண்டிய பொறுப்பு என்பது எல்லோருக்கும் இருக்கிறது. கீழமை நீதிமன்ற நீதிபதிகளுக்கு சொன்னதை ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ்க்கும் கொண்டு போய் சேர்ப்பார் அப்படின்னு நம்ம நம்புறோம். அடுத்தடுத்த நிலையில் என்னுடைய டெவலப்மெண்ட்ஸில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.